ஒரு நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்றதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இப்பதாங்க சொன்னேன், ஒரு நிமிஷம் ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. எதுக்காக தெரியுமா இதை நான் சொல்றேன்? லைஃப்ல ஏதோ ஒரு கட்டத்துல நிறைய விஷயங்களை கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம். நிறைய விஷயத்துல கஷ்டத்துலயும் இப்பவும் வாழ்க்கையில ஓடிட்டு இருப்போம். மிடில் கிளாஸ் லைஃப், காசு இல்ல, பணம் இல்ல, கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல அப்செட்ல தான் இருப்போம். எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்ம கஷ்டத்துக்கு அடித்தளமான காரணம் எப்போ நம்ம தான் அப்படின்னு நம்ம உணர்றோமோ அப்பதாங்க அந்த கஷ்டங்கிற ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகும். புரியல, குழப்பமா இருக்குல்ல? சிம்பிளா சொல்றேன். நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா அது நம்ம ஒரு இன்புட் இல்லாம நமக்கு அந்த அவுட்புட் வராது. நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி வரி பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அப்ப நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல ஓகே இவங்களுக்கு கஷ்டப்படுறதா ரொம்ப பிடிச்சிருக்கு போலன்ட்டு அதை ஈர்த்து ஈர்த்து இந்த புவி ஈர்ப்பு திசையில வந்து நம்மளை அதை ஈர்த்து என்ன பண்ணும்னா நம்ம கஷ்டத்தையே தான் கொடுக்கும். இப்ப கஷ்டம் வந்தா என்ன, நான் நாளைக்கு நல்லா இருப்பேன், இல்லைன்னா இன்னொரு நாள் என் லைஃப் சேஞ்ச் ஆகும், நல்லபடியா ஆகும், அதுக்கான முயற்சி நான் போடுவேன், தன்னம்பிக்கை இழக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முன்னேறி போயிட்டே இருங்களேன். கண்டிப்பா உங்க கஷ்டத்தை விடவும் இவங்களுக்கு சந்தோஷம் தான் பிடிக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரெஜிஸ்டர் ஆகி நீங்க சந்தோஷத்தை தேடி போவீங்க. சந்தோஷமும் உங்களை தேடி வரும். சோ அதனால பாசிட்டிவாவே இந்த உலகத்துக்கு நீங்க விதைச்சுக்கிட்டே இருங்க. நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், இந்த கஷ்டம் என்ன ரொம்ப நாள் வந்து என்னை உட்கார்ந்து அப்படியே இதை ஆட்கொள்ளாது அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டே இருங்களேன். கண்டிப்பா லைஃப்ல நல்லா இருப்பீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.